நல்ல நம்பத்தகுந்த ஆரோக்கியமான உறவுகளில் முதலீடு செய்யுங்கள், இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஸ்பெண்ட் டைம். நான் சொல்லட்டுங்களா, உறவுகளுக்காக உங்கள் நேரத்தையும் உங்கள் பணத்தையும் நீங்கள் தாராளமாக செலவு பண்ணலாம் நல்ல உறவுகளுக்காக. ஸோ நான் வந்து இன்னைக்கு நான் இருக்கிற நிலைக்காக நான் நன்றி சொல்லணும்னா சில உறவுகளுக்காக நான் நன்றி சொல்வேன். ஏன்னா சில உறவுகள் வந்து என்னை ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஈவன் now, இப்போவுமே சில உறவுகள், சில ஐக்கியங்கள்னால, சில கனெக்ஷன்ஸ்னால, சில தொடர்புகளினாலே நான் உயர்ந்திருக்கிறேன். சில தொடர்புகள், சில ஐக்கியங்கள், சில இம்பார்ட்டேஷன்ஸ் நடக்கும். அப்படிப்பட்ட உறவுகள்னால ஆண்டவர் ஒரு உறவை அனுப்பி நம்மளை நெக்ஸ்ட் லெவலுக்கு அப்படி கனெக்ட் பண்ணிடுவார். ஒரு ஜான் த பேப்டிஸ்ட் இல்லைன்னா ஜீசஸ் எப்படி வந்திருப்பார்? ஒரு இயேசு இல்லைன்னா எப்படி பேதுரு, யாக்கோபு, யோவான்லாம் வந்திருப்பாங்க? ஒரு பவுல் இல்லைன்னா எப்படி நம்மளுக்கு இவ்வளோ வெளிப்பாடுகள் கிடைச்சிருக்கும்? Even revelation sometimes comes through people, clarity comes through people, grace is transferred through people. வெளிப்பாடுகள் மனிதர்கள் மூலமாக வருது, தெளிவு மனிதர்கள் மூலமாக வருது, கிருபைகள் மனிதர்கள் மூலமாக பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. தேவன் மனிதர்களை பயன்படுத்துகிறார். அப்படிப்பட்ட உங்களை ஆசீர்வதிக்கிற, உங்களை தேவனுடைய திட்டத்தில் இணைக்கிற, உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற, நீங்கள் சோர்ந்து போகும்போது உங்களை பலப்படுத்துகிற, உங்கள் மேல் கரிசனை உள்ள, நீங்கள் தவறு செய்யும் போது உங்களை சரி செய்கிற அப்படிப்பட்ட உறவுகளுக்காக நீங்கள் முதலீடு செய்யலாம். ரைட். இப்போ இந்த மாதிரி உறவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன பண்றது அப்படின்னா, உறவுகளில் ரொம்ப முக்கியமானது. டாக்ஸிக் பீப்புள், பாதிப்பை ஏற்படுத்துறவங்களை உடனே விட்டுருங்க அப்படின்னா விட முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். உறவுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்க வேலை விதைக்கிற வேலை. மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்னு விரும்புறீங்களோ அதை நீங்க மற்றவங்களுக்கு செய்யுங்கன்னு இயேசு சொல்லி கொடுக்குறாரு. relationship ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஒருத்தர் எனக்கு என்ன செய்யணும்னு நான் விரும்புவேனோ அதை நான் அவங்களுக்கு செய்யணும். ஒருத்தங்க என்னை என்கரேஜ் பண்ணால் பரவாயில்லன்னு நான் நினைச்சேன்னா நான் மற்றவங்களை என்கரேஜ் பண்ணணும். அப்போ விதைக்கும் போது நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அறுவடை செய்றீங்க. உங்கள்கிட்ட இருந்து அவங்க கற்றுக்குவாங்க. நிறைய விஷயங்கள் நான் இப்படி நிறைய பேர்கிட்ட இருந்து கற்றுருக்கிறேன். அவங்க சொல்லாமல் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க, சொல்லாமல் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தரை பற்றி நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அவங்க தெரியாமல் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லி நம்மளை ஆஃப் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இப்படி ஒருத்தரை பற்றி தப்பாக பேசக்கூடாது. சொல்லாமல் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு. உறவுகளில் அந்த மாதிரி டாக்ஸிக் பீப்புளுக்கு நீங்கள் சொல்லாமல் சிலதை சொல்லி கொடுங்க.
அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நீங்களும் அவங்க லைஃப்லையும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இயேசு யூதாஸ் இவனால தான் காட்டி கொடுக்கப்பட போகிறோம், இவன் தான் நம்மளை வந்து காட்டி கொடுக்க போகிறான்னு தெரிஞ்சும் அவனுக்கு வந்து கேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நீ பிறவாத இருந்தால் நல்லாயிருக்கும் உனக்கு, ஐயோ. இவரால் முடிஞ்சதை செஞ்சுட்டே இருக்க. அதையும் மீறி ஒருத்தன் போய் சாகிறானா ஒன்றும் பண்ண முடியாது. அது அவன் வந்து அவன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த மாதிரி அசோசியேஷனில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவன் போகிறான். பட் நம்ம டாக்ஸிக் பீப்புளை ஒதுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை முதல்ல பாதுகாத்துட்டு அவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்களேன். அவங்களுக்கும் ஒரு புரிதலை சொல்லி கொடுங்க. வாழ்க்கையை வேற விதமாக பார்க்க நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இப்படிப்பட்ட ஐக்கியங்கள் தான் பல நேரங்களில் வாழ்க்கையை வேற கண்ணோட்டத்தில் பார்க்க நமக்கு உதவி செய்கிறாங்க. சில மனிதர்கள் நம்முடைய கண்ணோட்டத்தையே மாற்றிட்டு போயிடுவாங்க. பாருங்க, குருடன்லாம் தப்பு பண்ணதுனால தான் குருடனா இருக்கான்ற கண்ணோட்டத்தில் தான் சீஷர்கள் இருந்தாங்க. இவன் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான், இல்லைன்னா அவங்க அப்பா ஏதாவது பண்ணியிருப்பார், அதான் நீ குருடனா இருக்கான். ஒரு இயேசு அவரோட இருந்த ஐக்கியத்தில் கண்ணோட்டத்தையே மாத்துறாரு. டே, தப்பு பண்ணவன் தான் குருடனா இருக்கணும்னு அவசியம் இல்லை, குருடனா இருக்கிறவனுக்கெல்லாம் பார்வை கொடுக்க தான் தேவன் என்ன அனுப்பியிருக்கிறாரு. கண்ணோட்டத்தை மாற்ற, ஒரு குருடனை ஜட்ஜ் பண்ற கண்ணோட்டம் வேற, அவனை ஹீல் பண்ற கண்ணோட்டம் வேற. Sometimes God uses relationships to change our perspectives. நம்முடைய கண்ணோட்டங்களை மாற்றுவதற்கு ஆண்டவர் சில மனிதர்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றாரு. அவங்க நம்மளுடைய பெர்செப்ஷனை மாற்றி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை பார்க்குற விதமும் நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுகிற விதமும் டோட்டலாக மாறிடும். ஸோ நல்ல ஆரோக்கியமான உறவுகளில் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிற வாழ்க்கையில வெற்றியை பார்க்குற உங்களுடைய வளர்ச்சியை விரும்புகிற நபர்களோட ஐக்கியப்படுங்க. அண்ட் இந்த relationship இல் நான் என்ன சொல்றேன்னா, மியூச்சுவலாக இருக்கணும். ரெண்டு பேரும் பயனடையணும், ரெண்டு பேரும் பயனடையணும் ஏதோ ஒரு விதத்தில். ஸோ பலவீனரை தாங்குங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. So build a healthy relationship. So இதை வந்து ஒர்க் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு நாளில் சொல்லிட்டு போகிறதோ, இதுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறதோ தாண்டி, இது லைஃப் லாங் நீங்கள் என்ன பண்ணணும்னா, you should cultivate healthy relationship. ஆரோக்கியமான உறவுகளை லைஃப் லாங்க்கும் நீங்கள் பண்படுத்தி பாதுகாத்துக்கோங்க. அந்த உறவுகள்னால் நீங்கள் நிறைய ஆசீர்வதிக்கப்படுவீங்க.